டிராக்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை நான் மகேந்திரா ட்ராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு நான் வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் மகேந்திராவில் ஃபைசோன் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி எட்நூறு ஜெழரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க ஸ்டேரிங்கில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க வண்டியுடைய புக் அவைலபிளாக தாங்க இருக்குது கையில் தாங்க வச்சிருக்காங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டெய்ரே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க இந்த வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் ஐம்பத்தி ஏழு ஆன வண்டி இந்த மஹேந்திரா ஃபைசன் ஃபேடிஐ சர்பன்ஸ் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்தில் தாங்க இருக்குது உனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மகேந்திரால ஃபைசோன் ஃபேடியை சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்ரெட்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்ரடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே